காக்கா பறந்துகிட்டு இருக்கும் பொழுது அதனுடைய பாதங்கள் நம்முடைய தலையில பட்டுடுச்சுன்னு சொன்னா அதனால பெருசா கெடுதல் எதுவும் வராது. அதே நேரத்தில் அந்த காகமானது நம்முடைய தலையிலே கொத்திவிட்டு சென்றால், கொத்துதுன்னு சொன்னா ஏதோ ஒரு எச்சரிக்கை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தைலம் என்று சொன்னால் நல்லெண்ணெயை குறிக்கும். தைலம் சொன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? ஏதோ தலைவலி தைலங்கிற பேர்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். தைலம்னா ஏதோ ஆயில்ங்கிற மாதிரி நினைக்கிறோமே தவிர, தைலம் அப்படிங்கிறது எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா, திலம் அப்படின்னு சொன்னா எள்ளுன்னு அர்த்தம். அந்த திலத்திலிருந்து வரக்கூடிய எண்ணெய்க்குத்தான் தைலம் என்று பெயர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, வாகனத்தில் செல்லும் பொழுது காகம் தலையிலே தட்டிவிட்டது, இதனால் கெடுதல் ஏதேனும் நடக்குமா என்பதை விளக்கி சொல்லவும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் முதற்கண் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். காக்கா தலையில தட்டிடுச்சு, இதனால எனக்கு ஏதேனும் கெடுதல் வந்துடுமான்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தட்டுதல் என்பது வேறு, கொத்துதல் என்பது வேறு. நல்ல வித்தியாசம் பார்க்கணும். காக்கா பறந்துகிட்டு இருக்கும் பொழுது அதனுடைய பாதங்கள் நம்முடைய தலையில பட்டுடுச்சுன்னு சொன்னா அதனால பெருசா கெடுதல் எதுவும் வராது. அதே நேரத்தில் அந்த காகமானது நம்முடைய தலையிலே கொத்திவிட்டு சென்றால், கொத்துதுன்னு சொன்னா ஏதோ ஒரு எச்சரிக்கை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நிதானத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு எச்சரிக்கையாக சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது காக்க காகத்தினுடைய ஒரு பாதங்கள் பட்டிருந்தாலும் சரி, அல்லது அதனுடைய அலகானது மூக்கானது நம் மீது பட்டிருந்தாலும் சரி, இப்படி ஒரு மிருகத்தினுடைய மிருகம் அல்லது பறவையினுடைய ஒரு ஸ்பரிசமானது நம் மீது பட்டுவிட்டாலே நாம் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய சாஸ்திர விதிகளானது தெளிவாகவே சொல்கிறது. சார் என்ன சார் நீங்க மிருகம் பட்சின்னு எல்லாத்தையும் காமனா சொல்றீங்க, எங்க வீட்டுல நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், எங்க வீட்டுல பூனை வளர்க்கிறோம்னு சொன்னா, அது போன்று நாய் பூனைகளை வீட்டிற்கு வெளியே தான் வளர்க்க வேண்டுமே தவிர வீட்டிற்குள்ளாக கொண்டு வந்து வச்சுண்டு நாம் அதனை தொடக்கூடாதுன்னே சாஸ்திரம் சொல்றது. அப்படி நாம் தொட்டுட்டாலும் சரி, அல்லது அந்த மிருகங்களானது நம் மீது ஆசையோடு முகர்ந்து பார்த்து நம்மை ஏதோ நாவால் தடவி விட்டாலும் சரி, நிச்சயமாக உடனே ஸ்நானம் பண்ணணும்னு தான் சாஸ்திரமானது சொல்கிறது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை என்னன்னா சுகாதாரம் வேண்டிதான். ஏன்னா அந்த நாய் மற்றும் பூனை அவற்றுடைய நா நம் மீது படும் பொழுது அதனுடைய எச்சில் இருக்கக்கூடிய கிருமிகளானது நம்மை தாக்கிவிடும் என்பதால் தான் அந்த கிருமிகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போல ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. பறவைகளை கூட வீட்டிலே வளர்க்கக்கூடாது. அது கிளியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம கூண்டுல வச்சு அடைக்கக்கூடாது. அது வெளியிலே பறந்து கொண்டிருக்கலாம். அப்படி பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பட்சியானது நம் மீது பட்டுவிட்டால் கூட நாம் வந்து உடனே ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. எதற்காகன்னு சொன்னா மீண்டும் ஒரு முறை சொல்வது சுத்தம் வேண்டிதான். அப்படியே யோசிச்சு பாருங்க, இந்த காகமானது பல இடங்களுக்கும் பறந்து சென்றிருக்கும். எல்லா இடங்கள்லையும் கண்டதையும் சாப்பிடும் தானே, ஆம்னி ஓரசும் தானே இந்த சொல்றோம். காகத்தை வந்து ஒரு அனைத்துண்ணின்னு தான் நம்ம சொல்றோம். அதை வந்து நம்ம முன்னோர் வழிபாட்டிற்காக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்னு சொன்னா கூட காகம் என்பது நம்முடைய முன்னோர்கள் என்றெல்லாம் சாஸ்திரம் சொல்லவே இல்லை. நாமத்தான் அப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம். காக்கா வந்து சாப்பிட்டாதான் எங்க அப்பாவுக்கு திருப்தி ஆச்சு, காக்கா வந்து சாப்பிட்டாதான் எங்க அம்மாவுக்கு திருப்தி ஆச்சுங்கிற மாதிரிலாம் நாம நினைத்துக் கொள்கிறோமே தவிர அதனுடைய தாத்பரியம் என்பதே வேறு. காகத்திற்கு தினமும் உணவளிக்க வேண்டும் என்று சொன்னது butha yagyam என்கின்ற ஒரு யஜ்யத்தை வலியுறுத்தித்தான். அந்த butha yagyam என்பதை பற்றி மற்றொரு நாள் விரிவாக பார்க்கலாம். அதை வலியுறுத்தித்தான் இந்த மாதிரி காகத்துக்கெல்லாம் உணவளிக்கணும்னு சொன்னான். இந்த காகமானது நம் மீது தட்டி விட்டது, தலையிலே தட்டி விட்டதுன்னு சொன்னா அதனால நமக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வந்துவிடும் என்று பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் இந்த காகம் வந்து பொறுமையாக நம்முடைய தலையிலே கொத்தி இருக்கிறது, அழகால் ஒரு போடு போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வர இருக்கிறது, இறைவா என்னை அதிலிருந்து காப்பாற்று என்பதை புரிந்து கொண்டு தலையிலே தைல ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றா. தைல ஸ்நானம் சொன்னா தைலம் என்று சொன்னால் நல்லெண்ணெயை குறிக்கும். தைலம் சொன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஏதோ தலைவலி தைலங்கிற பேர்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். தைலம்னா ஏதோ ஆயில்ங்கிற மாதிரி நினைக்கிறோமே தவிர தைலம் அப்படிங்கிறது எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா திலம் அப்படின்னு சொன்னா எள்ளுன்னு அர்த்தம். அந்த திலத்திலிருந்து வரக்கூடிய எண்ணெய்க்குத்தான் தைலம் என்று பெயர். திலம்னு சொன்னா எள்ளு தானே, அந்த திலத்திலிருந்து வருவதுதான் தைலம் என்றால் எள்ளிலிருந்து வருவதுதான் நல்லெண்ணெய். தைல ஸ்நானம் பண்ணுன்னு சொன்னா நல்லெண்ணெயை நன்றாக தலையிலே தேய்த்து கொண்டு இந்த சீக்காயை விட்டு ஸ்நானம் செய்ய வேண்டும் சொல்றார். இந்த மாதிரி காகத்தினுடைய ஸ்பரிசமானது அதனுடைய அழகானது நம்முடைய தலையிலே குத்தப்பட்டிருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா உடனே நம்ம எந்த வேலைக்காக போயிட்டு இருக்கோமோ அதனை அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியது, போஸ்ட்போன் பண்ண வேண்டியது, நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டிற்கு திரும்ப வந்து உடனடியாக நல்லெண்ணெயை வைத்து தலையிலே நன்றாக தேய்த்து கொண்டு அரப்பு அதாவது சீயக்காயை வைத்து ஸ்நானத்தினை செய்து விட வேண்டியது. ஸ்நானம் பண்ணிட்டு உடனே என்ன பண்ணணும், வீட்டிலேயே ஒரு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வச்சு அகல் விளக்குல நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி வச்சு பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டியது. உடனே அதை என்ன பண்றோம், சனிங்கிற கிரகத்தோட தொடர்பு படுத்தி சனி பிடிச்சிக்கிச்சு அதனாலதான் உனக்கு காக்கா கொத்திடுச்சுன்னா தவறாக நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. காகம் என்பது சனியினுடைய வாகனமாக பார்க்கப்பட்டாலும் ஒரு காகம் வந்து கொத்துதுன்னு சொன்னா அதனால சனியினால் நமக்கு தொல்லை என்று எண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். இதை நினைத்து பயந்து கொண்டே காரியமாற்றாமல் இருப்பதை விட நான் சொன்னதை போல உடனடியாக நல்லெண்ணெயை வைத்து நன்றாக ஸ்நானம் செய்துவிட்டு இறைவனிடத்திலே பிரார்த்தனையை வைத்துக் கொண்டு இந்த செயலை செய்வதற்கு நீ எனக்கு துணை இருப்பாய் என்ற பிரார்த்தனையோடு தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயமாக நலமுடன் தான் இருப்பீர்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.